நம் ஜெபத்தை கேட்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேவ பிரசன்னத்தின் ரகசிய பாதை ஜெபம் என்பதை குறித்து நாம் காணலாம். மத்தேயு ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நீயோ ஜெபம் பண்ணும் போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பதிலளிப்பார். இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு ஜெபத்தை குறித்து கற்பித்த போது அது அந்தரங்கத்தில் செய்ய வேண்டிய ஒன்று என்று அவர் அவர்களிடம் கூறுகிறார். மறைவிடத்தில் இருக்கும் பிதாவுடன் தொடர்பு கொள்வதாகும். இஸ்ரவேலில் இருந்த மத தலைவர்கள் ஜெபத்தை பொது காட்சியாக்கினார்கள். ஒவ்வொரு யூதரின் வீட்டிலும் ரகசிய வழிபாட்டுக்கான இடம் இருந்தது. இயேசு கிறிஸ்து தனது ஊழியத்தின் போது தேவனுடைய பிரசன்னத்தை எளிதான சடங்குகளால் பெற முடியாது என்பதை உறுதிப்படுத்தினார். மாறாக ரகசியமாகவும் ஊக்கமாகவும் அவரை முழு மனதோடு நாடுவதன் மூலமே அவரது பிரசன்னத்தை பெற முடியும் என்று அவர் கற்பித்தார். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் என்று சங்கீதம் தொண்ணூத்தொன்னு முதலாவது வசனம் கூறும்போது அது மனுஷனுக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள விசுவாசத்தின் ரகசிய இடமாகும். யாரோ ஒருவர் சரியாக சொன்னது போல் ஜெபம் செய்யும் நபரால் அமைக்கப்பட்ட தனி நுழைவாயில் வழியாக தேவன் உட்பிரவேசிக்கிறார். உன்னதமானவரின் மறைவிடத்தில் வாசம் பண்ணுகிறவன் நம்முடைய உன்னதமான தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவித்து மகிழுகிறான். அவர் முன்னிலையில் பாதுகாப்பு உள்ளது என்று அதே சங்கீதம் மூன்றாவது வசனத்திலிருந்து பதிமூணாவது வசனம் வரை நாம் காணலாம். மற்றும் பல சலுகைகளை நாம் பெற முடியும். பதினாலாவது வசனத்திலிருந்து பதினாறாவது வசனம் வரை நீங்கள் படித்தால் அதை தெரிந்து கொள்வீர்கள். பலர் கூறுகிறது போல தேவனை கண்டடைவது நிச்சயமாக ஒரு சோதனையாக, அதுவும் கடினமான காரியம் அல்ல. நம்முடைய தனி அறையிலேயே நம்மை பிதாவின் சிங்காசனத்திற்கு அழைத்துச் செல்லும் படிகள் இருப்பதை நாம் காணலாம். இயேசு கிறிஸ்துவின் முடிக்கப்பட்ட கிரியைக்காக நாம் அநேக ஸ்தோத்திரங்களை செலுத்த வேண்டும். ஏனெனில் நமக்கு அசாத்தியமானதை செய்யக்கூடிய தேவனிடம் எங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க காண முடியாத இப்படிகளில் ஏற அனுமதி பெற்றிருக்கிறோம்.
ஜெபத்தின் உண்மையான ஆவி ஆசிர்வாதங்களை கேட்பதில் இல்லை, ஆனால் எல்லா ஆசிர்வாதங்களையும் வழங்குபவரை ஏற்றுக்கொள்வதிலும் அவருடன் ஐக்கியத்தின் வாழ்க்கையை வாழ்வதிலும் உள்ளது என்று சாது சுந்தர் சிங் சரியாக கூறினார். ஒரு கேள்வியுடன் இன்று முடிக்க விரும்புகிறேன். தேவபிதா உங்களை பார்த்து உங்களுக்கு வெகுமதி அளிக்கும் அந்த ரகசிய இடத்தை நீங்கள் கண்டுபிடித்து விட்டீர்களா? மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமென்.
என் ஜெபவேளை வாஞ்சிப்பேன், அப்போதென் துக்கம் மறப்பேன். பிதாவின் பாதம் பணிவேன், என் ஆசையாவும் சொல்லுவேன். என் நோவு வேளை தேற்றினார், என் ஆத்ம பாரம் நீக்கினார். ஒத்தாசை பெற்று தேறினேன், பிசாசை வென்று ஜெயித்தேன். என் ஜெபவேளை வாஞ்சிப்பேன், ஆனந்த களிப்படைவேன். பிஸ்காவின் மேலே ஏறுவேன், என் மோட்ச வீட்டை நோக்குவேன். இத்தேகத்தை விட்டேகுவேன், விண்நித்திய வாழ்வை பெறுவேன். பேரின்ப வீட்டில் வாசிப்பேன், வாடாத கிரீடம் சூடுவேன். வாடாத கிரீடம் சூடுவேன்.